என்ன உறவுகளே, ஆடி மாதம் அம்மன் கூழுன்னு எல்லாரும் உற்சாகமாக இருக்கீங்களா? நானும் எப்போதும் போல அதே உற்சாகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கேன். இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் அம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் ரொம்ப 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 பிடிச்சிருக்கும். அந்த தாய் இல்லாட்டி நம்ம யாருமே இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ அத்தனை கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைத்து கொண்டிருக்கின்றாள். இது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தாய்க்கும் தனித்துவம் உண்டு. அவளுக்கு மட்டும்தான் தெரியும் அவள் வாழ்க்கையில் அவ பட்ட வலிகளும் வேதனைகளும் அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக. ஸோ அப்படியாப்பட்ட தாய் இனத்திற்கு ஒரு கவிதை வடிக்கணும்னு ஆசை. சொல்லில் அடங்காத ஓர் இனம் அது. அந்த தாய் இனத்தை நம்ம எவ்வளவுதான் பாராட்டினாலும், எவ்வளவுதான் மகிழ்ச்சி பெறும் வகையில் எழுத்துக்கள் இருந்தாலும் அது போராது. ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச தமிழில் ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கேன். இந்த பாடல் கொஞ்சம் சோகம் கலந்ததாகவும் இருக்கும். ஆனால் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த பாட்டு பிடிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தாயை பிடிக்காத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ தாயை பிடிச்ச எல்லாருக்குமே இந்த பாடலும் நிச்சயம் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பாட்டை நான் உங்களோட பகிர போகிறேன். கண்டிப்பாக பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் செஷனில் நீங்கள் இந்த பாடலை உங்களுடைய கருத்து, இந்த பாடலை பற்றின உங்கள் கருத்தையும் அதில் பகிரலாம். சரி, இப்போ நான் அந்த பாட்டு உங்களுக்காக பாடட்டுங்களா? கேட்க தயாராக இருக்கீங்களா? ம். ஆத்தாவும் முந்தான ஆலமரம் போல்தான புள்ளைக்கோ இடம் கொடுத்து போத்திக்க வழிவகுத்து தூளியா கட்டி தொங்க விட்டாயே, ஏன் தூக்கத்துக்கும் மெத்த செஞ்சு புட்டாயே. ஆத்தாவும் முந்தான ஆலமரம் போல்தான புள்ளைக்கோ இடம் கொடுத்து போத்திக்க வழிவகுத்து தூளியா கட்டி தொங்க விட்டாயே அம்மா, தூக்கத்துக்கும் மெத்த செஞ்சு புட்டாயே. உன் சேல வாசம் வீச உள்ளத்துல பாசம் பேச உன்னை போல காக்கும் சாமி யாரம்மா, உன் பாசத்துக்கு அடிமை நானு தானம்மா. வாழுகிற காலம் எல்லாம் வாழணும் நீயும் நல்லா, உன்னோட நிழலில் நான் வாழுறேன் அம்மா, ஊரறிய உன் புகழ பாடுறேன். நேத்து நாம் படுத்துறங்க, இன்று ஏன் புள்ள உறங்க, நாளையும் உன் புடவ தானம்மா, நம்ம வம்சத்துக்கே காக்கும் தெய்வம் நீயம்மா. பச்சை தண்ணி நீ குடிச்சு பாலுஞ்சோறும் எனக்களிச்சு பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்ட என் தாயே, உன் பாசத்துக்கு அடிமையாகி விட்டேனே. ஆத்தாவும் முந்தான ஆலமரம் போல்தான, புள்ளைக்கோ இடம் கொடுத்து போத்திக்க வழிவகுத்து தூளியா கட்டி தொங்க விட்டாயே அம்மா, தூக்கத்துக்கும் மெத்த செஞ்சு புட்டாயே. தூங்க வச்சு ரசிச்சவளே நீ தூங்க பதறுதடி, என்னோட சாமி நீயும் இல்லாம விட்டு எங்கேயும் போகாதடி சொல்லாம. தூங்க வச்சு ரசிச்சவளே நீ தூங்க பதறுதடி, என்னோட சாமி நீயும் இல்லாம விட்டு எங்கேயும் போகாதடி சொல்லாம. நான் வாழும் காலம் வர நீயும் வாழ வேணுமடி, போனாலும் கூடத்தான் என் உசுறு போகுமடி, நீ இல்லா உலகில் எனக்கு யாரும் இல்லை, உன் நிழலாக பின் தொடர்வே மண்ணுக்குள்ள. நீ இல்லா உலகில் எனக்கு யாரும் இல்லை அம்மா, நிழலாக பின் தொடர்வே மண்ணுக்குள்ள. ஆத்தாவும் முந்தான ஆலமரம் போல்தான, புள்ளைக்கோ இடம் கொடுத்து போத்திக்க வழிவகுத்து தூளியா கட்டி தொங்க விட்டாயே அம்மா, தூக்கத்துக்கும் மெத்த செஞ்சு புட்டாயே அம்மா, தூக்கத்துக்கும் மெத்த செஞ்சு புட்டாயே. நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.